வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்பு செய்திகள். அதிக வருவாய் வேண்டுமானால் மது விலையை குறையுங்கள், சமர சம்பத் வலியுறுத்தல். வாகன இறக்குமதிக்கான வரி குறித்து அமைச்சரின் அறிவிப்பு. காசாவிற்குள் உதவியை அனுமதிக்க இஸ்ரேல் கடமைப்பட்டுள்ளதாம். இனி விரிவான செய்திகள். அரசாங்கம் விரும்பிய வரி வருவாய் இலக்குகளை அடைய வேண்டுமானால் மக்கள் மதுபானங்களை வாங்குவதற்கு வசதியான விலைகளை குறைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். மக்களால் மதுபானங்களை வாங்க முடியாவிட்டால் நீங்கள் விரும்பிய வரி வருவாயை வசூலிக்க முடியாது. அதனால் தான் நான் அதிவிசேஷ மதுபானத்தின் விலையை குறைக்க வலியுறுத்தி வருகின்றேன் என்று சாமர சம்பத் தசாநாயக்க கூறினார். ஒரு அதிவிசேஷ மதுபானத்தின் விலை ரூபாய் 4000த்திற்கும் அதிகமாக உள்ளது. விலையை குறைத்தால்தான் மக்கள் வாங்குவார்கள் என்றும் ஒரு போத்தலின் விலையை ரூபாய் 2500ற்கு விற்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை அரிசி இறக்குமதிக்கு அனுமதி அளிக்கும் வர்த்தமானி அறிவிப்பு வெளியாவதற்கு முன்பே அரசாங்கத்துடனோ அல்லது வர்த்தக அமைச்சருடனோ தொடர்புடைய 5 வியாபாரிகள் கொண்ட குழு பொன்னி சம்பா மற்றும் சம்பா அரிசி கொள்கலன்களை கொண்டு வந்துவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். வர்த்தமானி வெளியான அடுத்த நாளே கொள்கலன்கள் தென்னிந்தியாவிலிருந்து கொழும்பு துறைமுகத்தை அடைந்துவிட்டன. அத்துடன் உருளைக்கிழங்கு இறக்குமதி வரியை உயர்த்த அரசாங்கம் எடுத்த முடிவு மிகவும் தாமதமானது என்றும் இந்த வரி உயர்வால் உள்ளூர் விவசாயிகளுக்கு பலன் கிடைக்காது என்றும் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்தார். பொருளாதாரத்தை படிப்படியாக நிலையானதாக்குவதன் மூலமே மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முடியும் என்று அமைச்சர் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். இந்த நோக்கத்திலேயே தற்போது வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இந்த தகவலை அமைச்சர் நலிந்த ஜெயதிச அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்தார். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்புக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதவாறு இறக்குமதி வரி வருவாயை பரிசீலனை செய்த பின்னரே வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ளன. 4 ஆண்டுகளாக வாகன இறக்குமதி தடை செய்யப்பட்டிருந்த ஒரு நாட்டின் பொறுப்பை ஏற்றுள்ளதால் பொருளாதாரம் படிப்படியாக முன்னேறி வரும் நிலையில் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் அனுமதிக்க முடியாது. வாகன இறக்குமதிக்கான வரிகளில் திருத்தங்களை மேற்கொள்வது குறித்து எதிர்காலத்தில் படிப்படியாக தீர்மானிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவுக்குள் ஐநா உதவியை அனுமதிக்க இஸ்ரேல் கடமைப்பட்டுள்ளதாக ஐநாவின் உயர் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீன குடிமக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதை உறுதி செய்வதற்காக ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அதன் நிறுவனங்களால் காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்க இஸ்ரேல் கடமைப்பட்டுள்ளது என்று சர்வதேச நீதிமன்றம் கூறியுள்ளது. பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிறுவனம் நடுநிலைமையை வகிக்கவில்லை என்றும் அல்லது அதன் ஊழியர்களின் கணிசமான எண்ணிக்கையிலானவர்கள் கமாஸ் அல்லது பிற ஆயுத குழுக்களை சேர்ந்தவர்கள் என்றும் இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் அந்த கூற்றுக்களை இஸ்ரேல் உறுதிப்படுத்தவில்லை என்று ஐநாவின் உயர் நீதிமன்றத்தின் ஆலோசனை குழு கருத்து தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.